வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக avarakkaiporiyal எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
அவரைக்காய் பொரியலுக்கு நம்ம அடுப்பில் கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். தாளிக்க கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. ஒரு பெரிய வெங்காயம், 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். இந்த காய்க்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நம்ம சன்னமாக தான் அவரைக்காயை நறுக்கியிருக்கோம், அதனால் நிமிஷத்துலேயே வெந்துடும். எலசான அவரைக்காயாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்டிருந்த அவரைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூடவே நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சு இறக்கிட்டோம்னா நமக்கு சிம்பிளான avarakkaiporiyal தயாராகிடுச்சு.
காரக்குழம்போடு வச்சு சாப்பிட இந்த avarakkaiporiyal ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.